IPL mega ஏலத்தில் நடராஜனை வாங்க முடியாதது குறித்து பேசியுள்ள சன்ரைசர்ஸ் அணியின் பயிற்சியாளர் டேனியல் வெட்டோரி கூறியதாவது: நடராஜனை வாங்காமல் விட்டது நிச்சயம் எங்களுக்கு இழப்புதான். அவரை போன்று ஒரு வீரரின் இடத்தை நிரப்புவது கடினம். இருந்தாலும் ஏலத்தின் முதல் பாதியிலேயே முகமது ஷமி, ஹர்ஷல் படேல் போன்ற வீரர்களின் பெயர்கள் வந்தபோது அவர்களை வாங்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்தோம். அதன் காரணமாக அவர்களை வாங்கினோம். அதோடு அவர்களுக்கான விலையும் குறைவு என்பதனாலேயே அதனை கருத்தில் கொண்டு அந்த முடிவுகளை எடுத்தோம். பின்னர் நடராஜனுக்கு செல்லும் முன்னர் பல்வேறு நிலைமைகளை யோசிக்க வேண்டிய சூழலுக்கு வந்துவிட்டோம். இந்த இடத்தில் கையிருப்பு பணம் முக்கியம் என்பதனாலும் மேலும் ஒரு சில காரணங்களாலும் எங்களால் நடராஜனை வாங்க முடியாமல் போனது. இவ்வாறு அவர் கூறினார். கடந்த IPL தொடரில் Rcb அணிக்காக சிறப்பாக ஆடியவர். இந்த ஏலத்தில் இவரை பெங்களூர் அணி தக்க வைக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் அவரை ஏலத்தில் இவரை மும்பை அணியிடம் விட்டுக் கொடுத்தது Rcb. வில்ஜேக்ஸை அடிப்படை விலையான 2 கோடியிலிருந்து ரூபாய் 5.25 கோடிக்கு மும்பை அணி வாங்கியது. அப்போது RTM முறைப்படி வில்ஜேக்ஸை தக்க வைத்துக் கொள்கிறீர்களா என்று Rcb அணி நிர்வாகத்திடம் கேட்டபோது Rcb நிர்வாகம் இல்லை என்று கூறினர். இதனால் மும்பை அணியினர் மகிழ்ச்சி அடைந்தனர். மகிழ்ச்சியில் மும்பை அணியின் உரிமையாளர் ஆகாஷ் அம்பானி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியின் நிர்வாகத்தினர் இருக்கைக்கே சென்று கை கொடுத்து நன்றி தெரிவித்தார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. Will Jacks Gujarat Titans அணிக்கு எதிராக கடந்த சீசனில் மிரட்டலாக ஆடி சதம் விளாசியிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. IPL 2025 கிரிக்கெட் தொடருக்கான மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டாவில் துவங்கியது. இந்த ஏலத்தில் 574 வீரர்கள் கலந்து கொள்கின்றனர். முதல் நாள் ஏலம் பல கட்டங்களாக நேற்று நடைபெற்றது. IPL வரலாற்றில் முதல் முறையாக ரிஷப் பண்ட் 27 கோடிக்கு ஏலம் எடுக்கப்பட்டார். இந்நிலையில் இன்று இரண்டாம் நாள் ஏலம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த வருட IPL ஏலத்தில் கலந்து கொண்ட மிக இளம் வீரர் என்ற பெருமையை பெற்றிருந்த 13 வயது வீரரான வைபவ் சூரியவன்ஷியை 1.10 கோடிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி எடுத்துள்ளது. வைபவ் சூரியவன்ஷிக்கு அடிப்படை விலை 30 லட்சமாக நிர்ணயிக்கப்பட்டது. இதன் மூலம் IPL தொடர் தொடங்கப்பட்டதற்கு பிறகு பிறந்து அதில் விளையாட தேர்வான முதல் வீரர் என்ற பெருமையை 13 வயதான வைபவ் சூரியவன்ஷி பெற்றுள்ளார். IPL 2025 கிரிக்கெட் தொடருக்கான மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டாவில் துவங்கியது. இந்த ஏலத்தில் 574 வீரர்கள் கலந்து கொள்கின்றனர். முதல் நாள் ஏலம் பல கட்டங்களாக நேற்று நடைபெற்றது. IPL வரலாற்றில் முதல் முறையாக ரிஷப் பண்ட் 27 கோடிக்கு ஏலம் எடுக்கப்பட்டார். இந்நிலையில் இன்று இரண்டாம் நாள் ஏலம் தொடங்கியது. அப்போது சென்னை அணியின் வேகப்பந்து பந்துவீச்சாளர் துஷார் தேஷ்பாண்டேவை 6.5 கோடி ரூபாய்க்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி விலை கொடுத்து வாங்கியது. இவரின் அடிப்படை விலையாக 1 கோடி ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதுபோல் சென்னை அணியின் முன்னாள் வேகப்பந்து பந்துவீச்சாளர் தீபக் சஹாரை 9.25 கோடி கொடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணி வாங்கியது. இவரின் அடிப்படை விலையாக 2 கோடி நிர்ணயிக்கப்பட்டிருந்தது.
சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் முக்கிய வீரராக திகழ்ந்தவர் தீபக் சாகர். அடுத்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் தீபக் சாகர் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாட இருக்கிறார். சவுதி அரேபியாவில் நடைபெற்ற ஐபிஎல் மெகா ஏலத்தில் முன்னாள் சென்னை அணி வீரர் தீபக் சாகரை மும்பை இந்தியன்ஸ் அணி 9.25 கோடிக்கு ஏலத்தில் எடுத்தது. சிஎஸ்கே அணியில் தீபக் சாகர் மற்றும் டோனி இடையே நல்லுறவு இருந்து வந்தது. களத்தில் இருவரின் சேட்டை சம்பவங்கள் கடந்த ஐபிஎல் சீசனில் மிகவும் வைரலாகி இருந்தது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு வேறொரு ஐபிஎல் அணிக்காக தீபக் சாகர் களமிறங்க இருக்கிறார். இதையொட்டி தீபக் சாகரிடம் டோனியை மிஸ் செய்கிறீர்களா என முன்னாள் சிஎஸ்கே வீரர் சுரேஷ் ரெய்னா கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த தீபக் சாகர், டோனியை யார்தான் மிஸ் செய்ய மாட்டார்கள், நிச்சயம் அவர் மிஸ் செய்கிறேன் என்று பதில் அளித்தார். 18வது ஐபிஎல் தொடர் அடுத்த வருடம் 2025 நடைபெற உள்ளது. இந்த தொடருக்கான வீரர்களின் மெகா ஏலம் ஜெட்டா நகரில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இந்நிலையில் மெகா ஏலம் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் இந்திய அணியின் முன்னணி வீரரான சென்னையை சேர்ந்த ரவிச்சந்திரன் அஸ்வினை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 9.75 கோடிக்கு வாங்கியுள்ளது. தற்போது மீண்டும் மண்ணின் மைந்தன் அஸ்வின் சென்னை அணியில் இணைந்திருப்பது ரசிகர்களை மகிழ்வித்துள்ளது.